ஹே காய்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம சில வேலைகளை வந்து பண்ணவே மாட்டோம். எனக்கு அந்த வேலைலாம் பிடிக்காது அப்படின்ட்டு இருப்போம். அந்த மாதிரி நான் இருந்தது வந்து இந்த மாவு அரைக்கிற வேலை. மாவு அரைக்க பக்கத்துலேயே போக மாட்டேன், கிரைண்டரும் அலச மாட்டேன். அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எனக்கு அதை பண்ணணும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம தானே பண்ணியாகணும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மாவு அரைக்கேன். ஆனால் மாவு அரைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டேன். இந்த உளுந்தை கூட அழகாக அரைச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அந்த அரிசியை போட்டேன், கிரைண்டரே சுத்த மாட்டேன்ட்டு. அதுக்கப்புறம் அதை கொஞ்சோண்டு அள்ளி சிந்தி திரும்ப கிரைண்டருக்கும் கொஞ்சோண்டு சாப்பாடை கொடுத்துட்டு கடைசியில் உட்காந்து அரைச்சிட்டு இருந்தேன்.
அதுக்குள்ளே என்னோட உடன்பிறப்பு வந்துட்டால நான் பார்த்துக்கிறேன் நீ போன்ட்டா, நல்லதா போச்சு அப்படின்ட்டு கொடுத்துட்டு போயிட்டேன். அம்மா வீட்டிலலாம் பெரிய கிரைண்டராக இருக்கும், அதுதான் அலசுறதுக்கு வைக்கிறது கஷ்டம்னு பார்த்தா இது அதுக்கும் மேலே மோசமாக இருக்குது. கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது.
அன்னைக்கு வேற இந்த புட்டிங்னு ஒன்று செஞ்சு கூத்தடிச்சிட்டு இருந்தேன் இல்லையா, அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோவும். நான் பெத்த பிள்ளையோட ரியாக்ஷன் எங்கள் தாத்தா மடியில் வச்சிருக்க, எங்கள் அக்கா ஆட நான் ரசிக்கன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு தப்பாக நினச்சிடக்கூடாது. நம்மளாம் அந்த சின்ன வயசில் புதுசாக ட்ரெஸ் எடுத்தோம்னா ஒரு 5-6 நாளைக்கு பொத்தி பொத்தி பாதுகாப்போம்ல, ஒரு அழுக்கு பட்டுறக்கூடாது. இந்த ஸ்கூலுக்கெல்லாம் போட்டு போனோன்னா பிள்ளைகள் ஏதாவது செஞ்சால் அவங்க மேலே நம்ம கொலை வெறி ஆயிடுவோம். அந்த மாதிரி தான் இது ஒரு 4 ட்ரெஸ்ஸு எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்திருந்தாங்களா, அதை வந்து நீ சமட்டாத, சமட்டினா அது உனத்துக்குமே ஆகாது, பொண்ணோ போன்னு மேனேஜ் பண்ணுன்னு சொன்னாங்க. அதனால தான் சும்மா காமெடி பண்ணுறதுக்காக அந்த ஒரு கர்ச்சீப் எடுத்துக்கிட்டு ஆடிட்டு அலைஞ்சேன்.
இந்த நண்டை அம்மியில் வச்சு இடிக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு உட்கார எந்திக்கேன்னு என்னமோ கிளவி தவழ்ந்த மாதிரி தான் தவழ்ந்துக்கிட்டு அலைஞ்சேன்.
நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ட்ரைபாடை கொண்டு வந்து வச்சிட்டு இருந்தா குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தால் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி மண்டையை அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கானே தவிர ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கான். ஆனால் ஒரு ஹெல்ப்புக்கு ஒருத்தர் வர மாட்டாங்க. ஓத்திரம் பண்ணுறதுக்கு மட்டும் மொதல் ஆளாக வருவாங்க. ஆனால் நான் தனியாக இருந்தேன் அப்படின்னா என் மூஞ்சில் சிரிப்போ எதுவுமே இருக்காது. அதாவது ஹஸ்பண்ட் அவங்களோடலாம் இருந்தால் சும்மா எப்பமாச்சும் தான் சிரிச்சு பேசுவோம்.
ஆனால் அந்த பிள்ளைகளோட மூஞ்செல்லாம் பார்த்துட்டா எனக்கு மூஞ்சி ஃபுல்லாக பல்லாதான் தெரியும்.
மனுஷி உருண்டு பிறண்டு அம்மியில் உட்காந்து அவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு இடிச்சிட்டு இருந்தா வேடிக்கை பார்த்துட்டு இப்போ உள்ளே வந்துட்டு ஒருத்த வதக்கு வதக்கி அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கிறதுக்கு என்னமோ அவங்க தான் எல்லா வேலையும் பார்த்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் பண்ணுற டிஷ் நல்லா வந்தால் மட்டும்தான் எப்படி பண்ணேங்கிறத ஷேர் பண்ணுவேன். அதாவது மற்ற வீடியோஸில் போடுவேன், நல்லா இல்லைன்னாலும் நல்லா இல்லைன்னு சொல்லி போடுவேன். நல்லா இருந்துச்சுன்னா எப்படி பண்ணேங்கிறத சொல்லுவேன் இல்லையா. அந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகா, நண்டு இவ்வளோத்தையும் நல்லா இடித்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அதை நல்லா வதக்கிட்டு நண்டையும் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு கொஞ்சோண்டு காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டேன். உப்பு போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து பெப்பர் தூளும் ஜீரக பொடியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டேன். நம்ம வருஷத்தில் எது வளருதோ இல்லையோ நமக்கு இந்த தொப்பை மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகும், ஒரு நாளும் உள்ளே போகாது. அசிங்கமாக இருக்குது. என்னால் ஒவ்வொரு நேரம் எனக்கு அழுகையாக வரும், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வெயிட்டு போடுதுன்னு. அதுவும் என் வீட்டுக்காரரெலாம் பார்க்கச்சுல எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். எப்படி தான் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்களோ தெரில. ஆனால் என்னை விட பார்த்திங்கன்னா அவங்க தான் அதிகமாக சாப்பிடுவாங்க நொறுக்கு தீனிலேருந்து எல்லாமே. ஆனால் சோறு திங்கன்னா வலிக்கும்ப்பா, அது ஒன்று நான் சொல்லிடுவேன். வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் சாப்பிடணும்னு உட்காந்து அழத்தான் செய்வாங்க. ஆனால் நொறுக்கு தீனி மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளாம் நொறுக்கு தீனி அவங்கள மாதிரி சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், ட்ரம்மாக இருக்கிறது சிண்டெக்ஸுக்காக ப்ரொமோட் ஆகி போயிடுவோம்.
இந்த லாங் வீடியோ நான் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நல்லா போட ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.